அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் 22ஆம் தேதி 2025 சனிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் 8ம் நாள், தேய்பிறை, அஷ்டமி திதி மறுநாள் விடியற்காலை 5:24 மணி வரை, பிறகு நவமி. மூலம் நட்சத்திரம் இரவு 3:43 மணி வரை, பிறகு பூராடம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 10:30 தொடக்கம் 11:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 தொடக்கம் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று சர்வதேச தண்ணீர் தினம். இன்றைய நன்னாளில் விவசாயம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க, முக்கிய பிரமுகர்களை சந்திக்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ பெருமாளை வழிபட சுபிட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.